கும்பகோணம் அருகே திருவலஞ்சுழியில் குடியிருப்பு பகுதியில் மரத்தில் கூடுகட்டியுள்ள விஷக்கதண்டுகள் விபத்து ஏற்படும் முன்பு ஊராட்சி நிர்வாகம் அப்புறப்படுத்த கிராம மக்கள் கோரிக்கை தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுகா திருவலஞ்சுழி கீழத்தெரு கிராமத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன இந்நிலையில் ஒரு வார காலமாக குடியிருப்பு பகுதியில் உள்ள மரத்தில் விஷ கூடுகட்டி உள்ளதால் கிராம மக்கள் அச்சத்தில் உள்ளனர் மேலும் அங்கன்வாடிக்கு குழந்தைகள் செல்லும் வழியாகவும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வந்து செல்லும் வழியாகவும் உள்ளதால் கிராம மக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர் எனவே விஷ கதண்டுகளால் விபத்து ஏற்படும் முன்பு ஊராட்சி நிர்வாகம் அதனை அகற்ற வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் ஒன்றியம் திருவள்ளஞ்சலி ஊராட்சியில் இருக்கக்கூடிய கீழத்தரு கிராமத்தில் விஷ வண்டு இங்கே வந்து ஒரு வாரமாக வந்து கூடு கட்டியிருக்கு இங்கே வந்து முந்நூறு குடும்பம் வந்து வசிச்சுட்டு வராங்க இங்கே வந்து பக்கத்தில் வந்து அங்கன்வாடி குழந்தைகள் வேற இங்கே வந்து இருக்காங்க இதெல்லாம் பாதிக்கக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கும்போது ஊராட்சி நிர்வாகம் வந்து இது சம்பந்தமாக சரியான நடவடிக்கை எடுக்காமல் இந்த கதண்டை வந்து அகற்றாமல் இருக்காங்க இந்த கிராம மக்கள் எல்லாரும் வந்து கோரிக்கை வந்து வச்சிருக்கோம் இந்த க இந்த கதண்டு வந்து கடிச்சாக்க உயிர் உயிர் போகக்கூடிய ஒரு காலநிலையும் வந்து இருக்குது இதை உடனடியாக கவனத்தில் அரசு எடுத்துக்கிட்டு ஊராட்சி நிர்வாகம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு உடனடியாக அகற்றித்தரணுந்த வந்து உண்டுன்னு கிராம மக்கள் பொதுமக்கள் சார்பாக வந்து கேட்டுக்கிறோம்